ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக. ரூபிணி கல்யாணி ஸ்ரீ சக்கரவாசினி சிம்மாசனி விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्याये சர்வ விக்னோபசாந்தயே. குரு வணக்கம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு தியான ஸ்லோகம். தியாயாமோ கமலாவருண்டனவதீம் தேஜோமயீம் நைஷ்டிகீம் ஸ்னிக்தாபாங்கவிலோகினீம் பகவதீம் மந்தஸ்மித ஸ்ரீமுகீம் வாத்சல்யாமிருதவர்ஷிணீம் ஸ்ரீமதுரம் சங்கீர்த்தனாலாபினீம் ஸ்யாமாங்கீம் மதுசிக்தசிக்திம் அமிர்தானந்தாத்மிகாமீஸ்வரீம். ஓம் அமிர்தேஸ்வரியை நமக. ஓம் அமிர்தேஸ்வரியை நமக. ஓம் அமிர்தேஸ்வரியை நமக. பிராணாயாமம். அர்ச்சனை தொடங்கும் முன்பு சிறிய அளவில் பிராணாயாமம் செய்வது மனம் ஒருமுகப்பட உதவும். ஆசனத்தில் நிமிர்ந்து அமர்ந்து முதலில் இடது நாசி வழியே மூச்சை உள்ளிழுத்து வலது நாசி வழியே வெளியிடவும். பிறகு வலது நாசி வழியே மூச்சை உள்ளிழுத்து இடது நாசி வழியே மூச்சை வெளிவிடவும். இது பிராணாயாமத்தின் ஒரு சுற்றாகும். இவ்வாறு 3 முறை செய்ய வேண்டும். உட்சுவாசத்தின் போது நல்ல எண்ணங்கள் நம்முள் நிறைவதாகவும், வெளி சுவாசத்தின் போது இருளின் வடிவில் தீய குணங்களும் தீய எண்ணங்களும் தீய வாசனைகளும் நம்மை விட்டு விலகி விடுவதாகவும் பாவனை செய்ய வேண்டும். எல்லோரும் பிராணாயாமம் செய்யும். நேராக நிமிர்ந்து அமர்ந்து எல்லோரும் 5 நிமிடங்கள் கண்களை மூடி சிரத்தையோடு தியானித்து பின்வரும் காட்சியை மனக்கண் முன் கொண்டு வர வேண்டும். நம்முள்ளே இயல்பாக நிறைந்து தழும்புகின்ற இறை சாநித்தியம் ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி ரூபத்தில் நமது இதய தாமரையில் வீற்றிருப்பதாக எண்ணி பாருங்கள். மகா சக்தியின் சொரூபத்தை பாதாதி கேசம் கேசாதி பாதம் தெளிவாக காண வேண்டும். லலிதாம்பிகை செந்தூரம் போல் சிவந்த உடலும் செம்பருத்தி பூ நிறமுடைய முகமும் பிரகாசமான தாமரை இதழ் போன்ற முக்கண்களும் உடையவளாக தோற்றமளிக்கின்றாள். சந்திரன் பிரகாசிக்கும் மாணிக்க கிரீடமும் சிரித்த முகமும் பெருத்த மார்பும் செவ்விய திருவடிகளும் உடைய அழகு தெய்வமாக காட்சியளிக்கின்றாள். அவளது கடல் போன்ற கண்களில் கருணை அலைகள் பாய்கின்றது. நான்கு கைகளை கொண்ட மகாசக்தி லலிதா திரிபுர சுந்தரி ஒரு கையில் செங்குவளை பூவும், இரண்டாவது கையில் கரும்பு வில்லும், மூன்றாவது கையில் பாசமும், நான்காவது கையில் அங்குசமும் ஏந்தி இந்த பிரபஞ்சத்தின் ஈரேழு 14 லோகங்களின் ருத்ரர்களும் விஷ்ணுக்களும் பிரம்மாக்களும் அணிமாதி சக்திகளும் புடைசூழ கொலுவீற்றிருப்பதை கண்ணார காணுங்கள். நம் இதய கமலத்தில் எழுந்தருளியிருக்கும் பவானியை அகம் என்னும் தத்துவமாக பாவியுங்கள். இப்போது ஸ்ரீ சக்கரத்தின் நடுவே இருக்கும் முக்கோணத்தின் நடுவில் தங்க சிம்மாசனம் இடப்பட்டுள்ளதாக பாவனை செய்யுங்கள். கஸ்தூரி பூசியவளும் புன்னகை பூத்த பார்வையுடையவளும் கரும்புவில் பாசம் அங்குசம் ஆகியவற்றை தரித்தவளும் எல்லா ஜனங்களையும் மோகிக்க செய்பவளும் சிகப்பு மாலையும் ஆபரணமும் ஆடையும் அணிந்தவளுமாகிய லலிதாம்பிகை தாயன்பு ததும்பிய உள்ளத்தோடு நமது லலிதா சகஸ்ரநாம வேள்வியை ஏற்க கருணையோடு அமர்ந்துள்ளாள். நமது உள்ளத்திலே இலை தெரியாத அளவு பிச்சி செடி பூத்து குலுங்குவதாக கற்பனை செய்யுங்கள். ஒவ்வொரு மந்திரத்தின் முடிவில் ஓம் பராசக்தியே நமக என்று சொல்லி தங்கள் இதயத்திலே மலர்ந்துள்ள பக்தி மலர்களை மென்மையாக பறித்து உங்களுக்கு தரப்பட்டுள்ள அட்சதை அல்லது குங்குமத்தோடு சேர்த்து அம்பிகையின் சிவந்த பாதங்களில் அர்ச்சனை செய்யுங்கள்.
மிக்க
ஸ்ரீ லலிதாம்பிகையின் பேரருளை முன்னிட்டு ஸ்ரீ விசுவாவசு வருடம்
ஸ்ரீ லலிதாம்பிகையின் பேரருளை முன்னிட்டு ஸ்ரீ விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 22ஆம் தேதி நவமி திதியில் மகம் நட்சத்திரம் திங்கட்கிழமை சுபதினத்தில் கன்னியாகுமரி மாவட்டம் பிள்ளையார்புரம் ஊரில்
சித்திரை மாதம் 22ஆம் தேதி நவமி திதியில் மகம் நட்சத்திரம் திங்கட்கிழமை சுபதினத்தில் கன்னியாகுமரி மாவட்டம் பிள்ளையார்புரம் ஊரில் ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோயிலில்
ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோவிலில் குழுமியிருக்கும்
குழுமியிருக்கும் அம்பிகையின் பக்தர்களாகிய
அம்பிகையின் பக்தர்களாகிய
நாங்கள் ஏற்கும் சங்கல்பம்.
நாங்கள் ஏற்கும் சங்கல்பம்.
தாயே, ஸ்ரீ லலிதாம்பிகையே, ஸ்ரீ சக்கரவாசினியே, சர்வலோகத்தையும் ஆளும் ஜெகன்மாதாவே,
தாயே, ஸ்ரீ லலிதாம்பிகையே, ஸ்ரீ சக்கரவாசினியே, சர்வலோகத்தையும் ஆளும் ஜெகன்மாதாவே,
உன் பக்தர்களாகிய நாங்கள்,
உன் பக்தர்களாகிய நாங்கள்
வேண்டும் வரம் தருபவளே, உன் கருணையினால், எங்கள் குடும்ப உறுப்பினர்கள்,
வேண்டும் வரம் தருபவளே, உன் கருணையினால் எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரிடமும் அன்பும், அறமும், ஒற்றுமையும், நல்லொழுக்கமும், தெய்வபக்தியும், தேசபக்தியும் நிலையாக வளரவும், எங்கள் அனைவருக்கும் கல்வி, செல்வம், வீரம், தன்னம்பிக்கை, ஆயுள், ஆரோக்கியம், நன்மக்கள் பேறு
அனைவரிடமும், அன்பும், அறமும், ஒற்றுமையும், நல்லொழுக்கமும், தெய்வ பக்தியும், தேசபக்தியும், நிலையாக வளரவும், எங்கள் அனைவருக்கும், கல்வி, செல்வம், வீரம், தன்னம்பிக்கை, ஆயுள், ஆரோக்கியம், நன்மக்கள் பேறு முதலிய 16 செல்வங்கள்,
முதலிய 16 செல்வங்கள் நிறைவாக வாய்க்கவும், விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையும்,
நிறைவாக வாய்க்கவும், விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையும், விடாது அன்பு செலுத்தும் வைராக்கியமும்,
விடாத அன்பு செலுத்தும் வைராக்கியமும், தன்னலமில்லாத அன்பும்,
தன்னலமில்லாத அன்பும், கணவன் மனைவிக்கிடையே ஐக்கியமும்,
கணவன் மனைவிக்கிடையே ஐக்கியமும்,
எங்கள் குடும்பங்களில் தழைத்தோங்கவும்,
எங்கள் குடும்பங்களில் தழைத்தோங்கவும்,
பாரதத்தாய் உலகின் குருவாகி,
பாரத்தாய் உலகின் குருவாகி,
நமக்கெல்லாம் வழிகாட்டவும், இந்த லலிதா சகஸ்ரநாம
நமக்கெல்லாம் வழிகாட்டவும், இந்த லலிதா சகஸ்ரநாம
மாத்ரு சக்தி பூஜையை செய்கின்றோம்.
மாத்ரு சக்தி பூஜையை செய்கின்றோம்.
எங்களது பூஜையை ஏற்று எங்களுக்கு அருள் புரிவாயாக.
எங்களது பூஜையை ஏற்று எங்களுக்கு அருள் புரிவாயாக.